Hi viewers, friends, இன்னைக்கு இங்கே பார்க்கக்கூடிய இடம் தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டம் சொல்லும்போது திருநெல்வேலி ஃபோர் வேலிருந்து சுமாராக ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் வரும். ஸ்ரீவைகுண்டம் தாலுகா தான். தாதன்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாதன்குளம் நம்ம திருநெல்வேலி ஃபோர் வேலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரும். தாதன்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் பஸ் ரோடு முகப்பில் வந்து இருக்குது. உள்ளுக்கு உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக இது தென்னந்தோப்பு தான். கம்ப்ளீட்டாக வந்து இது வந்து தென்னந்தோப்பு தான். ஒரு சென்ட்டுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபா கேட்காங்க. ஒரு ஏக்கருக்கு முப்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. கம்ப்ளீட் தென்னை. உள்ளே பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜே உங்களுக்கு வந்து எப்படியும் ஒரு எண்ணூறு ஆயிரம் அடி வரும். அதுக்கப்புறமா இந்த லேண்டோட சைடில் இன்னும் ஒரு பாதை ஒன்று இருக்குது. லேண்டோட சைடில் அந்த பாதை ஃப்ரண்டேஜும் அதே போல் ஒரு ஆயிரம் அடி உங்களுக்கு வரும். நாலு பக்கமும் சுற்றிலும் உங்களுக்கு வந்து வேலி போட்டிருக்காங்க. உள்ள ஒரு சிம்பிளாக ஒரு வீடு இருக்குது, ஓட்டி தான். அது போக இந்த ஷெட்டு வச்சுருக்காங்க, ப்ளூ கலர் ஷெட்டு இருக்குது. பக்கத்தில் வந்து ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாப்பு, குடியிருப்புகள் வீடு இருக்குது. எல்லா வசதியும் கூட உள்ளே இருக்குதுங்க. கையெழுத்து வந்து ஒரே ஒரு கையெழுத்து தான். இபி சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் வந்து ரெண்டு கிணறு இருக்குது. கிணறு ரெண்டு கிணறு இருக்குது. தாரோடு முகப்பு மட்டும் உங்களுக்கு ஆயிரம் அடி நாட்டாலும் ஒரு எண்ணூறு அடியாவது கண்டிப்பாக இருக்கும் அந்த டிஸ்டன்ஸை பார்க்கும்போது. ஸோ மழை டைம்னால கம்ப்ளீட்டாக இந்த செடிகள்லாம் ஏறி அப்படி வளர்ந்துருக்குது. மொத்தமே பதினஞ்சு ஏக்கர் தான். அது ரோடு ஃப்ரண்டேஜ்னால, அது bus road, main bus road ஃப்ரண்டேஜ்னால வந்து உங்களுக்கு பஸ் ரோடு இல்லாமல் கட்டிங் ரோட்லேயும் உங்களுக்கு வந்து தென்னை அப்படிங்கும்போது ரேட் ஆகிடுது. அதுவும் இது நல்ல மண், வளமுள்ள மண். நேர் எதிரே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விவசாய பண்ணை இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாப்பு ஊரோடி சேர்ந்து இருக்குது. இப்படி பல முக்கிய காரியங்களை வச்சு இந்த இடம் அப்படிங்கும்போது உங்களுக்கு மெயின் ரோட்டில் முப்பது பதினஞ்சு ஏக்கர்லாம் வந்து வர்றது நியாயமான விலை தான். ஆனாலும் இது நிரந்தர விலை அல்ல. பேச்சுவார்த்தையில் வந்து கண்டிப்பாக நமக்கு குறைக்கலாம். தென்னந்தோப்பு வந்து கேட்டு எங்கிட்ட குறைந்த ஏக்கரில் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏன்னா வரதெல்லாம் அதிகமாக இருக்கும், நூறு ஏக்கர் ஐம்பது ஏக்கர் இருக்கும். இது அப்படி இல்லை, ஒரு பதினஞ்சு ஏக்கர் தான். அதுவும் ரோட்டு சைடே வருது. ஆனால் பிரித்து கொடுக்க மாட்டாங்க. அது முதலே நான் உங்ககிட்ட கேட்டுட்டோம் கொடுப்பீங்களான்னு. ஸோ உங்களுக்கு இது தேவையாக இருந்தால் நல்ல உரம் வச்சுருக்காங்க உங்களுக்கு, காய்ப்பும் பரவாயில்ல. தேவைன்னா கால் பண்ணுங்க, காணிக்கிறோம். விலையில் கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து செய்வாங்க. Okay, thank you.